அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Bolero Max Truck plus T N எழுபத்தேழு ஹெச் எண்பத்தி மூணு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. கீழ்கட்டு வண்டி, சின்ன வண்டி இது. ரெண்டு ஓனரு, அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பாருங்கள், புது தொட்டி இருக்கும். பாருங்கள், சேஸ் எல்லாம் கட்டாகாத தெளிவாக இருக்கும். புது தொட்டி, புது சைடு அங்களோடய இருக்குது. ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. ரெண்டு ஓனரு. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. பாருங்கள், சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாமே புதுசு இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் லைவில் இருக்குது. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங் மாடல் இது. B S four engine. பாருங்கள், உள்ள சீட் கவரு எல்லாமே மேட்டு கிட்டு எல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் சேஸ் தெளிவாக இருக்கும். பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸு, சின்ன வண்டி இது. இந்த வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். சப்போஸ் வேறு ஏதாவது டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து இந்த மாதிரி வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இது நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச் மட்டும் பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி.